அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் ஐம்பது. இடன் அறிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நாநூற்று தொன்னூற்றொன்று தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது. செய்து முடிக்கும் இடத்தை உறுதி செய்யாமல் எச்செயலையும் தொடங்கவும் இகழவும் வேண்டாம். நாநூற்று தொன்னூற்றிரண்டு முரண் சேர்ந்த மொயம்பி நவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவுந் தரும். மாறுபட்ட திறமை உடையவருக்கும் அவர்தமிடத்தின் பாதுகாப்பு பல நன்மைகள் தரும். நாநூற்று தொன்னூற்று மூன்று ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். இடமறிந்து பகைவரிடம் விழிப்புடன் செயல்பட்டால் திறமையற்றவரும் பலம் பெற்று வெற்றி பெறுவார். நாநூற்று தொன்னூற்று நான்கு எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். இடமறிந்து சூழ்நிலையைப் பற்றிக் கொண்டு பிடியை விடாது முயன்றால் பகைவரின் சூழ்ச்சி அழியும். நாநூற்று தொன்னூற்றைந்து நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. ஆழமான நீரினுள் எதையும் வெல்லக்கூடிய முதலை, நீரை விலகினால் அதனை மற்றவை வென்றுவிடும். நாநூற்று தொன்னூற்றாறு கடலோடாக் கால்வன் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. வலிமையான சக்கரமுடைய பெரியதேர் கடலிலும், கடலிலோடும் கப்பல் நிலத்திலுமோடாது. நாநூற்று தொன்னூற்றேழு அஞ்சாமை யல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். எதையும் விடாமல் ஆராய்ந்து இடத்திற்கேற்ப செய்தால் அஞ்சாமை தவிர வேறு துணை தேவையில்லை. நாநூற்று தொன்னூற்றெட்டு சிறுபடையான் செல்லிடஞ் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். சிறிய படை உடையவனின் இடத்திற்குச் சென்றால் பெரும்படையானின் நம்பிக்கை அழிந்துவிடும். நாநூற்று தொன்னூற்றொன்பது சிறைநிலனின் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோ டொட்டல் அரிது. வலிமையான கோட்டையில்லாத, சிறப்பில்லாத மக்களையும் அவர் வாழுமிடத்தில் தாக்குவது கடினம். ஐநூறு காலாழ் களரின் நரியடுங் கண்ணஞ்சா வேலாழ் முகத்த களிறு. பயப்படாத முகத்தையுடைய வேல்பதிந்த ஆண்யானையின் காலாழமான சேற்றில் சிக்கிட நரியுங் கொல்லும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.